இந்த கல்யாணத்துங்களில் பார்த்தீங்கன்னா எத்தனை ஐட்டம் வச்சுன்னு கேட்டால் ஒரு 40 ஐட்டம் வச்சேன் சார்னு கேட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லி மிட்டாயி, அப்புறம் வந்து குச்சி மிட்டாயி எல்லாமே விற்பான். அதில் என்னென்னு கேட்டால் 40 ஐட்டம் கணக்கு காட்டணும், 50 ஐட்டம் கணக்கு காட்டணும், அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் மழலைகள் அணிங்க நீங்கள் உருவாக்கும் போது கேட்டால் எந்த வயசுலேருந்து மழலைகள் அணி? எப்படி பிறந்த குழந்தையிலேருந்தே நீங்கள் அணியில் சேர்ந்துடலாமா, மெம்பர் ஆகிடலாமா? ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆகுது இல்லை, அப்போத்துலேருந்தே வந்து அந்த அணியில் சேர்ந்துட முடியுமா? மெம்பர் கொடுத்துருவீங்களா? சொல்லுங்கள். எத்தனை காலத்துக்கு இப்படியே ஓடிட்டுருக்கோம்? இந்த நம்பரை வச்சு அசிங்கப்படுத்துவீங்க. நீங்கள் போட்டீங்க, அதை இன்னும் 10 மீடியாவில் வந்து கேட்டிங்கன்னா அந்த நம்பரை மென்ஷன் பண்ணியே ஹெட்டிங் வைக்கலாம். இது எவ்வளோ அசிங்கப்பட்டு, நான் அந்த நம்பரை சொல்லாமல் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு சிறுமிக்கு வந்து நீங்கள் லவ் டார்ச்சர் கொடுக்குறீங்க, அந்த பொண்ணு மன உளைச்சல இறந்து போகுதுன்னா இதெல்லாம் எவ்வளோ வந்து கட்சி கெட்ட பேர். உங்களுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. அவர் ஏசி ரூம்லேயே இருக்க போகிறாரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்தில் நடிகர் Vijay அவர்களுடைய TVK கட்சி சார்பாக ஒரு அணிகள்லாம் பிரித்து இருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்
அதில் வந்து குறிப்பிட்டு வந்து ஒரு இடத்துல ஒரு அணியை சொல்லி அசிங்கப்படுத்துறதா ஒரு செய்தி பரவிட்டுருக்கு. அதுக்கு உண்டான எதிர்ப்பலையும் அந்த சைட்லேருந்து வந்திருக்கு. குழந்தைகள் நல அணி அப்படின்னு ஒரு அணி வந்திருக்கு. இந்த அணிகள்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? அவர் வழிவகுக்கிற அணிகள் எல்லாம்.
சார், முதல்ல இவர் அணிகள் வந்து இவர் கட்சியை கட்டமைக்கிறதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை சார். கட்சியை தாராளமாக கட்டமைக்கட்டும். ஆனால் கட்டமைக்கும் போது ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும், இக்கு வரணுமா வேணாமான்றது பெரிய சர்ச்சையாச்சு. தமிழக வெற்றி கழகத்துக்கு இக்கு வரணுமா இக்கு வரக்கூடாதா? அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இக்க போட்டீங்க, அது இப்போ வந்து தமிழக வெற்றி கழகமாக இருக்குது. அதுக்கே ஒரு பெரிய உங்களுக்குள்ள டிஸ்கஷன் ஆச்சு. இது வந்து ஒரு என்ன சொன்ன அனுபவத்தில் ஒரு முதல் சர்க்கிள்னு சொல்ல முடியும். அனுபவமின்மைக்கு ஒரு சர்க்கிள்னு சொல்ல முடியும். அது மாதிரி நடந்தது. அதுக்கப்புறம் இக்கு போட்டீங்க, தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு பிறகு அறிக்கை வரும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுமா இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறீங்க, தேர்ட் ஜெண்டர் வர இடத்துல 9வது காலத்தில் நீங்கள் மென்ஷன் பண்ணும்போது இது எப்படி தற்செயலாக நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடந்து போக முடியும்? ஒரு குற்றச்சாட்டு வருது, என்னன்னு கேட்டால் இவங்க திட்டமிட்டு தான் இதை வச்சாங்க. 9வது காலத்தில் ஒரு தேர்ட் ஜெண்டருக்கான அணின்னு வைக்கும்போது, திருநர் அணின்னு வைக்கும்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் 9வது காலத்தில் நீங்கள் வைக்கிறீங்கன்றது பரவலாக சர்ச்சையாகுது. இங்கே ஏற்கனவே சும்மா இருந்தாலும் மெல்லலான்னு காத்துட்டு இருக்கிற போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் அவலை போட்டு கொஞ்சம் பாலையும் ஊற்றுற மாதிரி இருக்குல்ல. எங்கேயுமே நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு அணியை உருவாக்கி நீங்கள் அது பாராட்ட தகுந்தது. திருநர் அணின்றது வந்து உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். மற்ற கட்சிகளில் ஒரு அணி இருக்கா இல்லையான்றது தெரியாத ஒரு விஷயத்தில் நீங்கள் ஒரு புதுசாக ஒரு அரசியல் கட்சி தொடங்குறீங்கன்னா நீங்கள் அதை கட்டமைக்கிறீங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது வந்து நம்ம வந்து குறையாக சொல்லவே இல்லை. ஆனால் 9வது காலத்தில் அது வரும்போது இது தற்செயலாக நடந்ததுன்றதை எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? அதுக்கு ஏதாவது இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது விளக்கம் தரீங்களா நீங்கள்?
இது திட்டமிட்டு நடந்ததா இல்லையான்னு இது வரைக்கும் விளக்கம் இல்லை. இது மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது உடனடியாக நீங்கள் விளக்கம் தரணும். இது தற்செயலாக நடந்தது, யாருக்கும் உள்நோக்கம்லாம் கிடையாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இது வரைக்கும் அது மாதிரி எந்த அறிக்கையும் விடாமல் நீங்கள் கடந்து போகிறீங்க. இதை நீங்கள் பெருசுபடுத்த வேணாம், 2 நாள் பேசுவாங்க, 3 நாள் விட்டுருவாங்க. இது எவ்வளோ பெரிய பேசும் பொருளாக ஆகுது. இதை தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மழலையர் அணி, குழந்தைகள் அணிலாம் நீங்கள் போடுறீங்க. குழந்தைகள் அணின்னு போட்டால் அந்த அணிக்கு யார் தலைவராக இருப்பாங்க? முதல்ல அது ஒன்றும் இல்லை. குழந்தைகள் அணின்னு போட்டிங்கன்னா அந்த அணியை வழி நடத்துறது யார்? அதுக்கான வழிகாட்டுதல் வேணுமா இல்லையா? இதான முக்கியம். நீங்கள் ஒரு அந்த அணியை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை அதை வழிநடத்த முடியுமா குழந்தைகள் அணியை? அப்போ அதை வந்து வழிகாட்டுதலுக்கு அது வந்து கேட்டினா அதை குழந்தை காப்பாளர்கள் யாராவது இது பண்ணுவாங்களா? யார் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது அந்த அணியை? இப்படியான விளக்கங்கள் அதில் வரணும்ல. நீங்கள் பாட்டு பிளைனாக கேட்டால் நானும் வந்து சொல்லுவாங்க, கேட்டால் இத்தனை ஐட்டம் போட்டேன்னு சொல்லிட்டு. இந்த கல்யாணத்துங்களில் பார்த்தீங்கன்னா எத்தனை ஐட்டம் போச்சுன்னு கேட்டால் ஒரு 40 ஐட்டம் வச்சேன் சார்னு கேட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லி மிட்டாயி, அப்புறம் வந்து குச்சி மிட்டாயி எல்லாமே விற்பான். அதில் என்னென்னு கேட்டால் 40 ஐட்டம் கணக்கு காட்டணும், 50 ஐட்டம் கணக்கு காட்டணும், அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் அணி உருவாக்குறதுல வந்து கேட்டிங்கன்னா வலிமையான, இப்போ நீங்கள் திருநர் அணின்னு உருவாக்குனீங்கன்னா அது கரெக்ட். மழலைகள் அணிங்க நீங்கள் உருவாக்கும் போது கேட்டிங்கன்னா எந்த வயசுல வந்து மழலைகள் அணி எப்படி பிறந்த குழந்தையிலேருந்தே நீங்கள் அணியில் சேர்ந்துடலாமா, மெம்பராக இல்லாமா? ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆகுது இல்லை, அப்போத்துலேருந்தே வந்து அந்த அணியில் சேர்ந்துட முடியுமா? மெம்பர் கொடுத்துருவீங்களா? இல்லை எந்த வயசுலேருந்து வந்து குழந்தைகள் அணி? ஒரு மைனர் பிள்ளைகளை வந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு கொண்டு வரேன்னு சொன்னால் அது வந்து கேட்டால் எப்படி நீங்கள் அவங்கள வழி நடத்துவீங்க? யார் வழி நடத்துவாங்க? எந்த வயசுக்குள்ளே? ஏதாவது தெளிவான பார்வை இருக்கா? இதெல்லாம் வந்து யார் வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க? ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணக்கூடிய நபர்கள் சொல்லுவாங்களா? அந்த ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுறவங்ககிட்ட யார்கிட்ட கேட்குறது? ஒருத்தருக்கு 3 பேர் இருக்கிறாங்க. இப்போது யார்கிட்ட போய் கேட்க முடியும்? இல்லை விஜய் அதுக்கு விளக்கம் சொல்லுவாரா? மழலைகள் அணி குழந்தைகள் அணினா யார் சார்? குழந்தைகள் அணினா எத்தனை வயசுலேருந்து? 3 வயசுலேருந்து சொல்கிறீங்களா? இல்லை 8 வயசுலேருந்து சொல்கிறீங்களா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 வயசுலேருந்து சொல்கிறீங்களா? ஒரு கணக்கே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து சறுக்கல் தான். இதெல்லாம் முதல்ல வந்து கண்டிக்க தகுந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது தற்செயலாக நீங்கள் வந்ததுன்னு சொன்னால் கூட யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது எப்படி ஸ்பெசிஃபிக்காக 9வது காலத்தில் நீங்கள் வந்து திருநங்கைகளுடைய அணியை கொண்டு வந்து சேர்ப்பீங்க? இது எவ்வளோ காயப்படுத்துறது எத்தனை பேருக்கு வந்து அதான் சொல்லுவாங்களா, ஜானியார்னா முழம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறுறீங்க, 2 ஸ்டெப்பு கீழே இறங்குறீங்க. இதெல்லாம் வந்து கையெழுத்து போடுறவங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சிருக்க வேணாமா? 1 2 3 போடுறீங்களே, அப்போ யாரோ அப்போ வந்து அங்கே பிளைண்டாக கையெழுத்து போடுற மாதிரி ஆயிடுது இல்லை? விஜயே கையெழுத்து போட கூட அங்கே பிளைண்டாக கையெழுத்து போட்ட மாதிரி ஆயிடுது இல்லை? யாரோ ஒருத்தர் கண்ணில் படலையா இது? இப்போ புரியுதுங்களா? அங்கே புசியாக இருந்து களிமண்ணுன்னு நான் சொன்னால் உடனே உங்களுக்கெல்லாம் கோவம் வருதுன்னு கேட்டால் எங்கள் பொதுச் செயலர் சொல்லிட்டீங்க. இப்போ அடிப்படையில் இதெல்லாம் யார் கவனிக்கணும்? பொதுச் செயலர். இன்னொருத்தர் வேறு பெரிய வெண்ணெய் வெட்டியை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, ஆதவ் அர்ஜுனா. ஆதவ அர்ஜுனாக்கு என்ன தெரியும்? லாட்ரி டிக்கெட்டை பற்றி கேட்டிங்கன்னா தெரியும். அவரை கொண்டு வந்து இங்கே போட்டீங்க. அதை வந்து ஆதவ் அர்ஜுனா கவனிக்கணுமா? அவரும் கவனிக்கல. இன்னொருத்தர் இருக்கிறார் ஜான் ஆரோக்கியசாமி. இன்னொருத்தர் அவரோட சூப்பர் ஒருத்தரை கொண்டாந்தீங்க, பிரசாந்த் கிஷோர். அவருக்கு தமிழே தெரியாது.
சொல்கிறேன், இதெல்லாம் வந்து அடிப்படையில் சரி பண்ணணும். ஏற்கனவே இக்கில் ஒரு தடவை சறுக்குனீங்கல்ல, அப்போவே நீங்கள் வந்து எச்சரிக்கையாக உஷார் ஆகணும். மேலும் மேலும் நீங்கள் தவறை செஞ்சுட்டே போவீங்களா? எத்தனை பிழைகளை வந்து எழுத்து பிழைகள் இருந்து ஒரு அறிக்கையில் அதெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் கடந்து போயிட்டு நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு அணியை உருவாக்குறீங்க, வெளியேறீங்க சொன்னால் அதில் 9வது காலத்தில் என்ன இப்போ எத்தனை ஊடகத்தில் எப்படி நீங்கள் பண்ணதே இன்னும் சில ஊடகம்லாம் பண்ணுறான். குறிப்பிட்டு நான் அதை சொல்ல விரும்பலை. அந்த நம்பரை சொல்லி ஹெட்டிங்கே வைக்கிறான். இது எப்படி தெரியுமா இருக்குது? நான் சும்மா ரோட்டில் போகிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவங்க பாட்டுன்னு ஏதோ அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஏதோ உதவி பண்ணுற பேரில் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி இல்லை இருக்குது. இல்லை அவங்களுக்கு வந்து நான் கௌரவப்படுத்துகிற மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க. யாரும் ஏற்றுக்க முடியாது. இது தேவை அவசியமாக. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த அணிகள் உருவாக்குறதுல யாரும் குறைய சொல்ல பெருமையாக இருக்குது. ரைட், திருநங்கைகளுக்காக ஒரு அணியை உருவாக்குறீங்கன்னா பெருமையானது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு எழுத்து வந்து ஒரு நம்பரில் கொண்டு வந்து நீங்கள் முடிக்கும் போது எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கும். இப்போ அவங்கள அதை தேவையில்லாமல் அவங்க அசிங்கம், அவங்க உங்களை கேட்டாங்களா எங்களுக்கு ஒரு அணி உருவாக்குங்கன்ட்டு? அவங்கள அசிங்கம்லாம் படுத்துறீங்க நீங்கள். சொல்லுங்கள், எத்தனை காலத்துக்கு இப்படியே ஓடிட்டுருக்கோம்? இந்த நம்பரை வச்சு அசிங்கப்படுத்துவீங்க. நீங்கள் போட்டீங்க, அதை இன்னும் 10 மீடியாவில் வந்து கேட்டிங்கன்னா அந்த நம்பரை மென்ஷன் பண்ணியே ஹெட்டிங் வைக்கலாம். இது எவ்வளோ அசிங்கப்பட்டு, நான் அந்த நம்பரை சொல்லாமல் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப தப்பான விஷயம், அது கண்டிக்க தகுந்தது.
சார், முதல் நாள் வந்து குழந்தைகள் நல அணி அப்படின்னு அறிவிப்பில் போட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு வந்து அடுத்த நாளே சிறுமியிடம் லவ் டார்ச்சர், உயிரிழப்பு, அந்த சிறுமி உயிரிழப்பு, கைதான தவெக நிர்வாகி. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இதுதான் இப்போ புரியுதுங்களா? நீங்கள் அள்ளி தெளிச்ச மாதிரி ஒரு வருஷம் கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆகுது சார். ஒரு வருஷத்தில் இதெல்லாம் பொறுமையாக செய்யக்கூடிய விஷயம். ஒரு நிர்வாகிகளை போடும்போது அவனுடைய வந்து அவன் பின்னணி என்ன? இப்போ பலரும் நீங்கள் இதை சொல்கிறீங்க, நீங்கள் பல நிர்வாகிகள் வந்து கேட்டினா வந்து குற்ற வழக்கு பின்னணியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்தில்னு கேட்டால் அந்த மாவட்டத்தை பேரை போட்டே சொல்கிறான்னு கேட்டால், எங்கள் மாவட்ட செயலர் கேட்டால் அவர் வந்து ரவுடின்றான். ஸோ இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா பொறுமையாக செய்தால் இந்த பிரச்சனை வராது. ஒரு கட்சியில் நீங்கள் வந்து புதுசாக கொண்டு வரல, ஏற்கனவே இருக்கிறவங்களா இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஸ்டேஷனில் கேட்டாலே அவங்க மேலே வந்து கிரைம் வழக்கு இருக்கான்னு கேட்டாலே சொல்லிவிடுவாங்க. இல்லை அக்கம் பக்கத்தில் இதெல்லாம் விசாரணை பண்ணி போடணும். நீங்கள் பணத்தை வாங்கின்னு போட்டிங்கன்னா இப்படி தான் நடக்கும். இப்போ ஒரு பெரிய தொகையை வாங்கின்னு போட்டிங்கன்னா அவன் நல்லவனா கெட்டவனா ரவுடியா பொறிக்கியா இதெல்லாம் தெரியாது. இப்படி குற்றப்பின்னணி உள்ளவங்களெல்லாம் நீங்கள் பதவியில் போட்டிங்கன்னா கட்சிக்கு தான் கெட்ட பேர், Vijay-க்கு கெட்ட பேர் ஆகும். ஆரம்பமே இதெல்லாம் வந்து கேட்டால் நீங்கள் சரி பண்ணிடணும். இதுக்காக வந்து ஒரு கட்சியில் இருக்காங்கன்னா வந்து குற்றத்தில் ஈடுபட மாட்டாங்கன்னா எங்கேயோ ஒன்று ரெண்டு நடக்கும். ஆனால் நீங்கள் நிர்வாகியாக போடும்போதே ஆரம்பமே தானே இது. இப்போ ஒரு பெரிய கட்சி கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் 50 வருஷம் நடக்குதுன்னா அந்த கட்சியில் இருக்க திடீர்னு ஒருத்தர் குற்ற செயலை ஈடுபடுறான்னா அது வந்து இப்போ வேறு. ஆனால் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க இப்போ தான். அப்போ அந்த நிர்வாகிகள் போடும்போது எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு பின்னடைவு தான். இப்போ இந்த சம்பவம் திடீர் குற்றமாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிறுமிக்கு வந்து நீங்கள் லவ் டார்ச்சர் கொடுக்குறீங்க, அந்த பொண்ணு மன உளைச்சல இறந்து போகுதுன்னா இதெல்லாம் எவ்வளோ வந்து கட்சி கெட்ட பேர். உங்களுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. அவர் ஏசி ரூம்லேயே இருக்க போகிறாரு 4 சோத்துக்குள்ளே.
புசி ஆனதுக்கு பற்றி அதை பற்றி கவலையே கிடையாது. அப்போ இப்படி தான் இதெல்லாம் வந்து கேட்டால் ஒரு கட்சிக்கு வந்து அவப்பேர். உங்களை நீங்கள் வந்து கூடுமான வரைக்கும் மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்கிறீங்களோ, கெடுதல் பண்ணாமல் இருந்தாலே போதும். இதெல்லாம் வந்து எப்படின்னா அப்படி தான் எடுத்துக்கணும். இங்கே வந்து கெடுதல் பண்ணதுக்கு இங்கே யாரும் வந்து அதான் நான் சொல்கிறேன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யாருமே வந்து புனிதமானவர்கள் கிடையாது. உங்கள் லட்சணம் என்னவோ தான் தொண்டர்கள் அப்படி இருப்பான், தலைவர் எப்படி தொண்டர் எப்படி. இதை தாண்டி நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களை பின்பற்றவங்களும் கரெக்டாக இருப்பாங்க.
இல்லை சார், இவ்வளோ நிகழ்வுகள் நடக்கும்போது Vijay அவர்கள் வந்து இது அழகாக ஒரு அறிவிப்பு இல்லாமல் நான் சொன்னதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, அப்போ தான் என் கட்சியில் நீங்கள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி.
சார், முதல்ல அவருக்கு தெரிஞ்சு கையெழுத்து போடுறாருனே தெரியல. முதல்ல ஒரு கையெழுத்து போடும்போது கேட்டால் குறைஞ்சபட்சம் அதை படிச்சுட்டாவது கையெழுத்து போடணும். இல்லை நல்ல ஒரு படித்த நபர்களையாவது கூட வச்சுருக்கணும். கூட இருக்கணும், படித்தவங்களா இல்லையான்னு தெரில. ஒரு பேப்பரில் கையெழுத்து போடும்போது, ஒரு அறிக்கையில் கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதையும் செய்யலை. அதுக்கப்புறம் நிர்வாகிகள் போடும்போது எப்படி இருக்கும்? இப்போ கூட நான் சொல்கிறேன், நிர்வாகிகள் போட்டிருக்காரா இருக்குன்னா இவர்கிட்ட நேர்காணல் பண்ணி வந்து போட்டிருக்காரான்னு கிடையாது. அணிகள் போடும்போது அந்த மாவட்ட செயலர் தான் போட போகிறான். கேட்டால் பெரிய கட்சியில் இதெல்லாம் சகஜம்னு. நீங்கள் பெரிய கட்சியை கூட வளர்ந்து வாங்க சார், ஆனால் ஆரம்பமே இப்படி இருக்கக்கூடாதுன்ற நான். இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணுமா இல்லையா? அப்போ அங்கே வந்து கேப்பபிளான ஒரு நிர்வாகிகள் இல்லைன்ற நான். Vijay மட்டுமே நம்ம குறை சொல்லாமல் Vijay சுற்றி இருக்கிற நபர்கள் எல்லாமே வந்து களிமண்ணாக இருந்தால் எப்படி சொல்லுங்கள்? இப்படி தான் நடக்கும்.
என்ன சார், அறிவிப்பு வந்த மறுநாளே இந்த மாதிரி செய்திகள் வருது. அதாவது குழந்தைகள் நல அணி அப்படின்னு போட்டிருக்காரு, பெண்கள் பாதுகாப்பு அணி அப்படின்னு போட்டிருக்காரு. மறுநாளே சிறுமிக்கு லவ் டார்ச்சர், அந்த சிறுமி தற்கொலைன்னு வருது.
அதுதான் சார், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் முதல்ல குழந்தைகள் அணின்னா சிறுமிகள் அந்த குழந்தைங்கன்னா எந்த வயசுலேருந்து குழந்தைகள் அணின்னு உருவாக்குறீங்க? பிறந்த குழந்தை இருந்தால், இல்லை 3 வயசுல இருந்தால், இல்லை 8 வயசு இருந்தான்னு கிடையாது. ஏதோ நாங்களும் செஞ்சோன்றதுக்காக செய்யக்கூடாது. குழந்தைகள் அணின்னு சொல்லிட்டு எந்த கட்சிக்கும் அணி இருக்கிற மாதிரி இது வரைக்கும் தெரியல சார். ரைட், அப்படியே கூட இருக்கட்டும், அதை டிக்ளேர் பண்ணணுமா இல்லையா? ரெண்டாவது கேட்டிங்கன்னா, நீங்கள் நிர்வாகிகள் போடும்போது இந்த மாதிரி ஒரு குற்ற சம்பவம் நடக்கும்போது உடனடியாக அவர் நீக்கப்பட்ட மாதிரி ஏதாவது செய்தி வருதா? அது வரைக்கும் செய்தி வராது. அதுக்கப்புறம் இதெல்லாம் கவனத்துக்கு போயிட்டு உட்காந்து அதுக்கப்புறம் பேசி கீசி அதுக்கப்புறம் அவன் கேட்டால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு வரும். இதெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணுன்ற நான். ஒரு சீரியஸாக நீங்கள் வந்து இப்போ ஒரு நிர்வாகிகளை போட்டிங்கன்னா, கவனத்தோடு போட்டிங்கன்னா இந்த மாதிரி தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே இருந்தால் கூட பரவாயில்ல, 2 நாளில் செய்தி வருதுன்னா அப்போ எவ்வளோ பொறுப்பான நபர்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். எல்லாமே வந்து விடலை பிள்ளைகளாக இருக்கிறானுங்க. பொறுப்பற்ற பிள்ளைகள்கிட்ட வந்து பொறுப்பை கொடுத்துருக்கிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான். மறுநாளே வருது. குறைஞ்சபட்சம் ஐயோ கட்சி கெட்ட பேர் ஆகுமே இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னான்னு சொல்லி யோசிக்கணும்ல. வெறும் அந்த துண்டை மட்டும் கழுத்தில் போட்டால் போதுமா?
Thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.